இந்த ஜானகி எங்க போறா எங்க வாரானே தெரிய மாட்டேங்குது. வீட்லயே தங்க மாட்டேங்கிறாளே. வெளிநாட்டுல இருந்து வந்த பையனுக்கு வாய்க்கு ருசியா ஒரு நாள் சமைச்சு கொடுக்கல. வீட்லயும் தங்குறது இல்ல. என்ன நினப்புலதான் இருக்கானே எனக்கு தெரியலப்பா. எல்லார் குடும்பத்துக்கும் எப்படி எப்படியோலாம் மருமக வந்து அமையுது. எனக்குன்னு வந்து வாச்சிருக்குது பாரு.
ஐயோ சமந்தி, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
சமந்தி எல்லாம் குடிச்சுப்புட்டு அப்படியே அப்படியே போட்டாச்சுல்ல, வீடு அசிங்கமா போயிரும்ல, அதான் கூட்டிக்கிட்டு இருக்கேன் சமந்தி.
ஐயோ, இதெல்லாம் எதுக்கு நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஜூலியை கூப்பிட்டு அவ பண்ண போறா.
ஐயோ என்னங்க சமந்தி, நம்ம வீட்டுல நம்ம பண்ணாம யார் பண்ணுவா?
ஐயோ, நீங்க வந்ததுல இருந்து எனக்கு எந்த வேலையும் இல்லை, எல்லா வேலையும் இழுத்து போட்டு நீங்களே பாத்துக்கிறீங்க. சரிங்க சமந்தி, கூட்டி இதை இங்க போட்டுறாதீங்க. பின்னாடி பக்கம் அந்த மரங்கள்லாம் இருக்குல்ல, அந்த இடத்துல ஒரு குழி மாதிரி பறிச்சிருக்கோம், அதுல அள்ளி கொட்டிருங்க.
ஆ சரிங்க சமந்தி.
அப்புறம் வெளியிலயும் கொஞ்சம் காத்தடிச்சு குப்பையா கிடக்குது, அதையும் கூட்டி அள்ளி போட்டுருங்க.
பாவம்னு கூட்டி விடலான்னு பார்த்தா இவ மொத்த வேலையும் என் தலையில கட்டிடுவா போல இருக்கே.
சமந்தி கோச்சுக்கிட்டீங்களா?
ஐயோ சமந்தி, நான் எதுக்கு கோச்சுக்க போறேன்?
இல்லைங்க சமந்தி, ஒரு வேலை செய்ய போனா இவ மொத்த வேலையும் நம்ம தலையில கட்டுறாளேன்னு நினைச்சுக்குவீங்களோன்னு தான்.
ஐயோ அப்படிலாம் இல்ல சமந்தி, நீங்க போங்க நான் பாத்துக்கிறேன். இங்க யாருடி சம்மந்தி, நான் ஒன்றும் உனக்கு பாவம்னு வேலை செஞ்சு கொடுக்கல. இம்புட்டு சொத்தும் என் பிள்ளைக்கு தானே வரப்போகுதுன்ற காரணத்துக்காக செய்கிறேன். இல்லைன்னா உன் வீட்டுல எல்லாம் நான் இப்படியெல்லாம் வளைஞ்சு நெளிஞ்சு வேலை செய்வேன்னு நினைக்கிறியா?
வெளியே போய் வந்தாலே மணி ஆயிடுது, நேரம் போறதே தெரிய மாட்டேங்குது. மதியானமும் வேற சாப்பிடல, வேற வரலன்னா வாழ் வாழ்னு கத்துவாளே. ஜானகி, ஜானகி.
பையன் வந்துட்டான் போல இருக்கே. சங்கரே, சமையல் கட்டுல இருக்கியா? இங்க வா.
ஆ, அந்த வரமா. ஏம்மா, நீங்க எதுக்கு உடம்பு முடியாதோட இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க? ஜானகி எங்க?
அவ எங்கேயா வீடு தங்குற? அவ இருந்தா நான் எதுக்கு இந்த வேலையை செய்யறேன்?
எங்க போயிருக்கா?
எங்க போனா என்ன ஆனானே தெரியலையா. நானும் வெளியே போயிட்டு 11 மணிக்கு தான் வந்தேன். சரி சாப்பிட்டு மாத்திரை போட்டு படுப்போன்னு பார்த்தா சாப்பாடு ஆக்கல, ஒன்றும் ஆக்கல. நீயும் வேற வீட்டுல இல்ல, ரெண்டு பேரும் தான் ஒன்னா போயிருப்பீங்களா இல்ல நீங்க இது தனியா போயிருப்பீங்கன்றத சரி பசியோட வருவீங்களேன்னு சாப்பாடு கிண்டிக்கிட்டு இருக்கேன்.
எங்க போற எங்க வாரனே தெரிய மாட்டேங்குதேம்மா.
அக்கம் பக்கத்துல உள்ளவங்கள்ட்ட கேட்டு பார்க்கலான்னு பார்த்தா யாருமே இல்லை. ஃபோன் பண்ணி பாரு எங்க இருக்கா என்ன ஏதுன்னு.
ஆ, இந்தா கூப்பிடுறேன்.
ஐயோ, இந்த மனுஷன் வீட்டுக்கு வந்துட்டார் போல இருக்கே. ஃபோன் பண்றதே, ஃபோனை எடுக்கலன்னா வேற வாழ வாழுன்னு கத்துவாரு. இப்ப என்ன பண்றது? சரி ஃபோனை எடுப்போம், இல்லைன்னா உண்டுலன்னு ஆக்கிடுவாரு. ஹலோ, என்னங்க?
எங்க இருக்க நீ?
வீட்டில் தாங்க. நீங்க எங்க இருக்கீங்க?
நானும் வீட்டுலதான் இருக்கேன். எந்த வீட்டுல இருக்க நீ?
நம்ம ஜூலி வீட்டிலங்க.
என்ன நினைச்சிட்டு இருக்க? உன்னால வீடு தங்க முடியாதா? எதுக்கு பண்ணி அங்க போன?
அது வந்து ஒரு பெரிய இதுங்க. நான் வீட்டுக்கு வந்து சொல்றேன். நான் இந்த வீடு கூட்டிக்கிட்டு இருக்கேன். நான் வந்து கூப்பிடுறேன். வச்சிடுறேன்.
ஏய், ஹலோ ஹலோ.
என்னப்பா எங்க இருக்காளாமா?
சம்மந்தி வீட்டுல வீடு கூட்டிக்கிட்டு இருக்காளாமா.
சம்மந்தி வீட்டுல வீடு கூட்டுறாளா? என்னையா சொல்ற?
இங்க ஒரு வேலை செய்யறதுனா வலிக்குது, அங்க போய் உட்காந்துக்கிட்டு வீடு கூட்டிக்கிட்டு இருக்காளாம். எங்கிட்டு போய் சொல்றதுன்னு எனக்கு தெரியலமா.
ஏண்டா பொண்ணு கட்டி கொடுத்தமா ஒரு நல்லது கெட்டதுக்கு போனமா வந்தமான்னு இருக்கணும். இப்படி விடிஞ்சது விடியாம வீட்டுல ஒரு வேலை கூட செய்யாம அங்க போய் உட்காந்துக்கிட்டா எப்படிடா பின்னாடி மதிப்பாங்க?
நான் என்னத்த சொல்றதுனே தெரியலமா. பேசாதுக்கு எனக்கு இங்க இருக்கிறதுக்கு பதிலா நான் அங்கேயே போயிடலாம் போல இருக்கு.
ஏன் நீ எதுக்குடா அங்க போற இங்க போறேன்னு இருக்க? நீ பொறுமையா இரு. இவ ஆட ஆட்டத்துக்கெல்லாம் நீ சரி சரின்னு சொல்லிக்கிட்டு இருக்கனால தான் இவ இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா.
ஐயோ, எனக்கு ஒண்ணுமே புரியலம்மா.
இவளாலேயே ஜூலி வாழ்க்கை போயிரும் போல இருக்கு. வீட்டுல ஒரு வேலை பக்கமா அங்க போய் உட்காந்துக்கிட்டு எதையாவது ஒண்ணு பேசி எதுல வந்து முடிய போகுதோ.
எனக்கு தலைவலியா இருக்குமா, ஒரு காஃபி போட்டு எடுத்துட்டு வாங்க.
அந்த காப்பி ஆயிருச்சு, நீ போயா ஊத்தி எடுத்துட்டு வரேன்.
எனக்குன்னு வந்து சேர்ந்து இருக்கு.
இதெல்லாம் எங்கிட்டு போய் முடிய போகுதுன்னே தெரியல. ஏன் தான் இப்படி எல்லாம் பண்றாளோ?
ஷோ, இப்ப வீடு இல்லாம புள்ளைய வச்சுக்கிட்டு எங்க போவோம்? உளுந்த வடை, பருப்பு வடை, வாங்கம்மா வாங்க. ஒரு வடை 3 ரூபா, ஒரு வடை 3 ரூபா.
ஏங்க சந்தோஷ் தாங்க வரான். நம்ம இங்க நின்று பேசிட்டு இருக்கிறத பார்த்தா அவன் ஏதோ நினைச்சு வருத்தப்படுவான். வாங்க உள்ள போவோம்.
அக்கா, மாமா, நில்லுங்க நில்லுங்க. கூப்பிட கூப்பிட போயிட்டே இருக்கீங்க.
இல்லப்பா, கவனிக்கல.
அம்மா ஒரு 10 வடை உங்ககிட்ட கொடுக்க சொன்னாங்க.
ஏண்டா?
நீ ஏதோ மாமாவுக்காக விரதம் இருக்கேன்னு சொன்னியாம்ல, அதனாலதான் கொடுக்க சொன்னிச்சுன்னு உன்னை கூப்பிட்டு நீ கண்டுக்காத மாதிரி வந்துட்ட.
ஓ சரி.
என்ன காலி பண்ணலையா இன்னும்? என்னையா காலி பண்ணலையான்றா என்ன? தம்பி காலி பண்ணிடுறோம்ப்பா. நீங்களா பண்ட பாத்திரத்தை எடுத்தா நல்லது, இல்லையா ஆளை கூட்டிட்டு வந்திருக்கேன், அவன் எடுத்து எல்லாத்தையும் வெளியே போட்டுருவான். என்னையா முதல்ல என்ன ஏதுன்னு சொல்லு, நீ பாட்டுக்கு எடு எடுன்னு இருக்கிற. ஏங்க இந்த வீட காலி பண்ண சொன்னோம், இந்த வீடு எங்களுக்கு வேணும்னு. என்னமோ காலி பண்ண முடியாதுன்னு பெரிய இதா பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுதான். என்னக்கா
உடனடியே வீடை காலி பண்ண சொல்றாங்கடா. என்னடா பண்ணுவேன் நானு?
எங்க உடனடியான எங்க போவாங்க? கொஞ்சமாவது யோசிச்சு பேசுங்க. நீங்க எங்கேயோ போங்க, என்னமோ ஆகுங்க, அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது. எனக்கு வீடு காலி பண்ணி ஆகணும் இப்போ. இங்க பாரு, நான் சொல்லிட்டு இருக்கிறது உனக்கு புரியலையா? என்னமோ ஓவரா பேசிட்டு இருக்கா, உங்களுக்கு யாரும் இல்ல நினைச்சிட்டு இருக்கியா? தம்பி நான் இருக்கேன் என் அக்காவுக்கு. ஓ, இவ்வளவு தூரம் வக்கனையா பேசுறல்ல, உன் குடும்பத்தை வேணா கூட்டிட்டு போய் உன் வீட்டுல வச்சுக்கோ, உனக்கு சொந்த வீடு தானே. ஏன் என் அக்கா குடும்பத்தை கூட்டிட்டு போய் பார்க்க தெரியாதுன்னு நினைக்கிறியா? காலம் முழுக்க நான் வச்சு கஞ்சி ஊத்துவையா? நீ ஓவரா திமிரா பேசிட்டு இருக்காத. ஏக்கா முதல்ல பாத்திரம் மட்டத்துல எடு, நம்ம வீட்டுக்கு போவோம். இப்படி எல்லாம் இவங்கிட்ட இருந்து நீ பேச்சு வாங்கணும்னு ஏதாவது தலையெழுத்து இருக்கா உனக்கு? நம்ம வீடு இருக்கும்போது நீ எதுக்கு வீடு வீடு வீடுன்னு இருக்கிற? இங்க பாரு, உனக்கு இப்ப வீடு காலி பண்ணி தரணும் அவ்வளவுதானே. நாங்க பண்ட பாத்திரம் எடுத்துக்கிறோம். இன்னும் ஒரு மணி நேரத்துல உன் வீடு தேடி சாவி வரும். அதுக்கு முன்னாடி நீ வேற எந்த பேச்சும் பேசக்கூடாது. முதல்ல இங்க இருந்து 2 பேரும் கிளம்புங்க சொல்லிட்டேன். ஒழுங்கா சாவி வந்தாகணும். அதே மாதிரி சாவி குடுக்கற நேரம் அட்வான்ஸ் காசும் ஒழுங்கா இருக்கணும் எங்களுக்கு. அடுத்தவன் காசுக்கு ஆசைப்படணும் அவசியம் எனக்கு கிடையாது. சாவியை கொடுத்துட்டு உன் காசை வாங்கிக்க. முதல்ல இங்க இருந்து கிளம்புடா. என்னக்கா நினைச்சிட்டு இருக்க? இப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொல்ல மாட்டியா நீ? உனக்கு நான் இல்லையா?
இல்லடா, எப்பயுமே எனக்கு ஒரு கஷ்டம்னா நான் அங்க வந்து தான் நிக்கிறேன். இந்த தடவையாவது உங்களுக்கு கஷ்டம் கொடுக்க கூடாதுன்னு தான் நாங்க எங்கேயாவது போலாம்னு நினைச்சோம்.
அதுக்குன்னு பாத்திரத்தை தூக்கிட்டு எங்க போவ? எங்க போவ?
இங்க பாரு, அந்த வீடு எனக்கு மட்டும் போதும் இல்ல, உனக்கும் தான். நீயும் அங்க வந்து இருக்கலாம். யாரும் நீ இருக்க வேணாம் வைக்க வேணாம்னு சொல்ற அளவுக்கு அங்க இல்ல. முதல்ல கிளம்பி நீங்க வீட்டுக்கு போங்க. நானும் மாமாவும் பாத்திர மண்டத்துல ஏத்திட்டு வரோம். இல்ல சந்தோஷ், உங்களுக்கு எதுக்கு எங்களால கஷ்டம்? மாமா என்ன மாமா பேசிட்டு இருக்கீங்க? உங்களால எங்களுக்கு என்ன மாமா கஷ்டம்? முதல்ல அவங்க 3 பேரும் வீட்டுக்கு போட்டோம், நம்ம எல்லாத்தையும் ஏத்தலாம். வண்டிக்கு போனா போடுங்க. இல்ல சந்தோஷ், நீ வேற வேலை வேலை கிடக்குது மாமா, இதுதான் முதல்ல முக்கியம். என்னம்மா நீங்க ரெண்டு பேரும் அங்க போறீங்களா?
இல்லைங்க, வேண்டாங்க.
கேரு ஒழுங்கா கிளம்பிருன்னு சொல்லிட்டேன். இல்லன்னு வச்சுக்கோ இந்த சந்தோஷம் வேற மாதிரி நீ பாப்ப.
அன்பை கொடுங்க.
அத்தை போங்க. இல்ல சந்தோஷ், வீட்டுல அத்தை எதுவும் சொல்லுவாங்களோன்னு மாதிரி கஷ்டமா இருக்கு. அம்மா என்ன சொல்ல போறாங்க? நீங்க வர்றதுனால அம்மா சந்தோஷம் தான் படுவாங்க. வாங்க நம்ம பாத்திரம் மண்டத்துல ஏத்தலாம். முதல்ல அதெல்லாம் எடுத்து கட்டி வைப்போம்.
இந்தாயா நம்பவீட்டு மகாராணி பொண்ணுகொடுத்த வீட்டிலவேலைக்காரி வந்துட்டா, என்ன ஏதுன்னு கேளு.
இந்தா எங்க போயிட்டு வர?
இது என்ன கேள்வி? சொல்லதானே செஞ்சேன், ஜூலி வீட்டுல இருக்கேன்னு.
ஏண்டி பொண்ணை கொடுத்த வீட்டுல சும்மா சும்மா போயிட்டு போயிட்டு வந்துகிட்டு இருந்தா அவங்க மதிப்பாங்களா நம்மள? அது மட்டும் இல்லாம அங்க போயிட்டு புழுக்க வேலை வேற பாத்திருக்க.
நான் போய் என் புள்ள வீட்டுல அந்த வேலையை பார்த்தேனா? அப்ப நீங்க மட்டும் உங்க சின்னவர் வீட்டுல போய் செய்றீங்களே, அதுக்கு பேர் என்னது?
இங்க பாரு, என் அம்மா கேக்குறத விட நான் கேக்குறேன், நீ எதுக்கு அங்க போன?
உங்க ஆசை மகா இருக்கால ஜூலி, அவ மாமியார் வீட்டுல வேலை வெட்டி பார்க்காம அதை இதுன்னு பண்ணி திமிரா பேசியிருக்கா. அதனால பஞ்சாயத்து பண்றதுக்கு என்னை கூப்பிட்டாங்க. போயிட்டு பேசி முடிச்சிட்டு வந்திருக்கேன்.
என்ன சொல்ற?
உண்மையைத்தான் சொல்றேன்.
இதை தாண்டி நான் முதல்ல இருந்து சொன்னேன், ஆதியில இருந்து சொன்னேன், அவளை ஒழுங்கா வேலை வெட்டி பார்க்க வையி, வீட்டு வேலை செய்ய சொல்லு அப்படின்னு. அவ சம்பாதிக்கிறா அவ சம்பாதிக்கிறா அப்படின்னு. இப்ப பாரு சம்பாத்தி எங்கிட்டு கூட்டிட்டு வந்து நிறுத்தி இருக்குன்னு. எந்த வேலை பழகினாலும் வீட்டு வேலை தெரிஞ்சிருக்கணும். அப்பதான் எங்க போனாலும் குப்பை கொட்ட முடியும். இல்லைன்னா ஒவ்வொரு தடவையும் வரைஞ்சு கட்டிக்கிட்டு போய் நிக்க வேண்டித்தான், கைய கும்பிட்டுக்கிட்டு.
உங்க வாயில விழுந்து விழுந்தேதான் என் ஜூலி வாழ்க்கை இப்படி ஆனது. என் புள்ளைய கரிச்சு கொட்டிக்கிட்டே தானே இருக்கீங்க.
ஏண்டி வயசுல மூத்தவங்க ஒரு விஷயம் சொல்றாங்கன்னா அதுல உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அது ஏத்த மாதிரி நடக்கணும். எதிர்த்துக்கிட்டு நடந்தா
பாத்தீங்கல்ல உங்க அத்தை எப்படி பேசுதுன்னு?
அவங்க பேசுறது இருக்கட்டும், நான் தான் உங்களுக்கு சம்பாரிச்சு கொட்டணுமேனு சொல்லி வெளிநாடே கதின்னு கடந்தேன். நீ இங்க தானே இருந்த, வேலை வெட்டி பார்த்து சொல்லி கொடுத்துருக்கலாம்ல. அதை சொல்லி கொடுக்காம காசு வருது காசு வருதுன்னா எங்க வேணாலும் அனுப்பி சம்பாதிக்க வச்ச. இப்ப கை கட்டி நிக்கிறேன்னா அதுக்கு யாரும் எதுவும் பண்ண முடியாது. உன் தலையெழுத்து நீ அனுபவிச்சுதான் ஆகணும்.
என் தலையெழுத்து தான், என் தலையெழுத்து தான், நானே அனுபவிச்சுக்கிறேன். என்ன எம்புட்டு தூரம் சொல்றீங்களே? சம்மந்தி வீட்டுல 100 பவுனு போடுறோம்னு சொல்லியிருக்கோம், இன்னும் போடல. அதுக்கு உண்டான வேலையை பாருங்க. எங்களை சொல்ல வந்துட்டாங்க இப்பதான் இவங்க.
ஐயோ என்ன பேச்சு பேசுற அம்மா அம்மா அம்மா, மழை பெஞ்சு ஓஞ்ச மாதிரி இருக்கு வீடே. ஐயா நான் இப்படி சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காத. அம்மா எது எடுத்தாலும் ஒரு நல்லதுக்கு தான் சொல்றேன்.
என்னம்மா?
ஏண்டாப்பா இவ சொல்றா 300 பவுனு போட்டே ஆகணும் போட்டே ஆகணும்னு. இப்போ 200 பவுன் கொடுத்துருக்கோம். அதுக்கு முதல்ல ஒழுங்கா வாழ்றாங்களா என்னன்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் ஒழுங்கா வாழ்றதை பொறுத்து நம்ம 100 பவுனை போடலாம். அதுக்கு முன்னாடி போட்டுப்புட்டு அப்புறம் இப்படி அவ இங்க வந்து உக்காந்துக்கிட்டானா, கல்யாணம் இன்னும் 2 நாள் கூட முழுசா முடியல, அதுக்குள்ள பஞ்சாயத்துன்னு இவ அங்க ஓடவும் அவங்க அதுக்கு என்னன்னு கேட்கவும் இதெல்லாம் வந்து எனக்கு என்னமோ சரியா தோணல. அதனால பொறுத்தே போடுவோம், ஒன்றும் அவசரம் இல்லை.
என்னம்மா இப்படி சொல்றீங்க?
இல்லடாப்பா, என் மனசுக்கு ஒன்று தோணுச்சுன்னா அது உண்மையா நடந்திருக்கு. நானே உங்ககிட்ட எத்தனையோ தடவை சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி தான் தோணுது. முதல்ல வாழட்டும், அதுக்கப்புறம் போட்டுக்கலாம். இப்போதைக்கு ஒன்றும் அவசரம் இல்லை. இவ அது இதுன்னு பேசிக்கிட்டு தான் இருப்பா. அதை நீ கண்டுக்காம நீ பாட்டுக்கு உன் வேலையை பாரு.
ம் சரிம்மா. அப்ப நிலத்தை விற்க வேணாமா?
இப்போதைக்கு விற்க வேணான்னு தோணுது. இருந்தாலும் தான் இவ விட மாட்டேல. வித்து வேணா காசை கையில வச்சிரு, அதுக்கப்புறம் பார்த்து என்னன்னு பண்ணிக்கலாம்.
ம் சரிம்மா.
என்ன வீடு பூட்டி கிடக்கு?
என்னம்மா வீடு பூட்டி கிடக்கு, இப்ப என்ன பண்றது?
அத்தை பின்னாடி வழி இருக்குத்த, சாவி வேற எங்க வச்சிருக்காங்கன்னு தெரியல. பின்னாடி போய் வீட்டுக்குள்ள போய் உட்காரலாம் வாங்க.
எம்மாடி, எதுக்கும் வெளியவே உட்காந்துருப்போமா? அவங்க வந்ததுக்கப்புறம் நம்ம உள்ள போவோம்.
அத்தை இதுவும் நம்ம வீடு தான் அத்தை, எதுவும் யோசிக்காதீங்க. வெளியே உட்காந்தாதான் நாலு பேர் நாலு விதமாக பேசுவாங்க. நம்ம பாட்டுக்கு உள்ளே போயிடுவோம் வாங்க.
இல்ல பூட்டின வீட்டுக்குள்ள இப்படி வந்து உட்காந்துருக்காங்களேன்னு எதுவும் நினைச்சுக்கிட்டா?
யாரும் எதுவும் நினைக்க மாட்டாங்க அத்தை. நம்ம சந்தோஷ் தானே போக சொன்னா, வாங்க.
எம்மாடி, அன்பு தூங்கிட்டா, அவளை உள்ள படுக்க போடு.
ம் சரிங்க அத்தை.
இந்நேரத்துக்கு சொந்த வீடு இருந்திருந்தா நம்ம யார்கிட்டயும் இப்படி ஏந்திக்கிட்டு வந்து நின்றுக்க தேவையில்லை.
அத்தை இப்போ நீங்கள் மாத்திரை போட வேண்டிய நேரம் தானே?
போடுவோம், என்ன அவசரம்?
சாப்பாடு எதுவும் போட்டு வரேன் அத்தை, சாப்பிட்றீங்களா?
என்னம்மா பசியும் எடுக்கல, ஒன்றும் எடுக்கல.
இல்லை அத்தை, கொஞ்சோண்டு சாப்பாடு போட்டு வரேன், சாப்பிடுங்க. வந்ததுக்கப்புறம் மாத்திரையை போட்டுக்குவீங்க.
விடுமா, இருக்கிறதுக்கே இடம் இல்லை. நான் இனி மாத்திரை போட்டு வாழ்ந்த என்ன, வாழாட்டினா என்ன?
அப்படியெல்லாம் பேசாதீங்க அத்தை, உட்காருங்க. என்னது உமாவா? வாங்க அத்தாச்சி. நாங்க வேற வீடு வெளியே பூட்டி போட்டுல போனோம், சாவியும் வைக்கல, எடுத்துட்டு போயிட்டேன். எப்படி உள்ள வந்தீங்க? வெளியே தேடி பார்த்தோமா, சாவி இல்லை, அதான் பின்னாடி வழியா உள்ள வந்து உட்காந்தோம். ஒரு வார்த்தை போன போட்டு சொல்லிருக்கலாம்ல, வாரேன்னு சொல்லியிருந்தா சாவியவாது வச்சுட்டு போயிருப்பேன்ல. இல்லம்மா. என்ன நீ, என்ன ஆச்சு? முகமெல்லாம் ஒரு மாதிரி வாட்டமா இருக்கு. ஆமா என்னாச்சு? சரி வந்ததெல்லாம் விடுங்க. சாப்பாடு சாப்பிட்டீங்களா ரெண்டு பேரும்? இல்லம்மா, இனிமேதான் சாப்பிடணும். வேலை முடிச்சு வந்துட்டீங்களா? ஆமாம்மா, வேலையெல்லாம் முடிச்சு வரதுக்குள்ள போதும் போதும் ஆச்சு. சரி அன்பு எங்க, மாப்பிள்ளை எங்க? அவ உள்ள தூங்குறாமா. அவரு அங்க வீட்டில் இருக்காரு, இந்த கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க. சரி என்னாச்சு, முகமும் வாட்டமா இருக்கு, என்ன ஏதுன்னு சொல்லுங்க. அம்மா, அது வந்து என்னடி இப்படி தயங்கிக்கிட்டு இருக்கிறவ, சொல்லு என்ன? அம்மா, போறதுக்கு இடம் இல்லாம வந்து உட்கார்ந்துருக்கோம்மா.
என்னடி சொல்ற?
அது ஏன் அத்தாச்சி கேட்குறேன், இந்த வீட்டுக்காரன் ஓனர்காரன் அந்த வீட்டை இடிச்சுக்கிட்டு அவன் பிள்ளைக்கு பெரிய வீடை கட்டி கொடுக்க போறானாமா. அதனால வீட்டை உடனே காலி பண்ணுன்னு சொல்லிட்டான். எங்க போறது எது போறதுன்னு தெரியல. ஜாமான் எடுத்து வைக்கலான்னு போகும்போது தான் சந்தோஷம் வந்தா. அப்படி மாப்பிள்ளை வந்துட்டு எதுக்கு நீங்க இங்க இருந்து கஷ்டப்படணும், வாங்க உங்களுக்கு என்ன போறதுக்கா இடம் இல்ல, நம்ம வீடு இருக்கு அப்படின்னு சொன்னான். அதனாலதான் நாங்க ரெண்டு பேரும் இங்க வர்றதுக்கு ரொம்ப தயங்கிட்டு இருந்தோம். ஆனா மாப்பிள்ளை தான் விட அப்படியே போங்க போங்கன்னு திட்ட ஆரம்பிச்சிட்டாரு. அதனாலதான் இங்க வந்துட்டோம். மாப்பிள்ளையும் பையனும் ஜாமான் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல இங்க வந்துருவாங்க.
ஐயோ, இம்புட்டு தூரம் ஆயிப்போச்சா? சரி விடுங்க, போனது போயிட்டு போகுது. இது யார் வீடு? நம்ம வீடு தானே, இருந்துட்டு போங்க.
இல்ல தாச்சி, இதுங்களுக்கு கல்யாணம் ஆன நாள்ல இருந்து எத்தனையோ தடவை உன்னை அவமானப்படுத்தி பேசியிருக்கேன். உன் வீட்டு வாசல்ல காலை வைக்க கூடாதுன்னு வெளியவே இருந்துட்டே போயிருக்கேன். ஆனா இன்னைக்கு என் விதியை பாத்தியா, இப்படி வந்து நிக்கிறேன். நான் நினைச்சு கூட பார்க்கலமா.
என்ன தாச்சி இப்படி எல்லாம் பேசுறீங்க? நம்ம வீடு, பழசெல்லாம் பேசி கலறிக்கிட்டு இருக்காதீங்க. முடிஞ்சது முடிஞ்சு போச்சு. நீங்க இங்க இருங்க, யார் உங்களை வேணாம்னு சொன்னா? ஏம்மா, ஒரு வீடு அமையிற வரைக்கும் நாங்க இங்க இருக்கோம்மா. வீடு அமைஞ்சோடனே நாங்க போயிடுறோம். என்ன பேசிக்கிட்டு இருக்க? நம்ம வீடு இது, அதை இதுன்னு பேசிட்டு இது பண்ணிட்டு இருக்காத, சரியா? நான் போய் சமைக்கிறேன், ரெண்டு பேரும் உட்காருங்க. மகா வாமா உள்ள.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ்னா மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். நம்ம வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணுன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணு.